இந்தியாவில் பெரும்பாலான பணக்காரர்களின் ரகசியம் என்னவென்று தெரியுமா? பணத்தை எவ்வாறு சம்பாதிக்கிறார்கள் என்பதல்ல முக்கியம், பணத்தை எவ்வாறு ஓன் செய்கிறார்கள், அதாவது ஓனர்ஷிப் தான் முக்கியம். அந்த ஓனர்ஷிப்பை அவர்கள் பிஸ்னஸ் மூலம், அசட்ஸ் மூலம், ஸ்கில்ஸ் மூலம் அடைகிறார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? Welcome to Tamil wealth coach. Middle class மாதவனா பிறப்பது தப்பில்லைங்க, ஆனால் கடைசி வர Middle Class மாதவனா வாழ்றது தாங்க தப்பு. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணக்காரங்களாம் என்ன மேஜிக் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாங்கன்ற கேள்வி எல்லா மனசில் இருக்குங்க. இந்தியா மட்டுமல்லங்க, உலகம் முழுதும் உள்ள பணக்காரர்களை நம்ம 4 வகையாக பிரிக்கலாம். 70% பிஸ்னஸ் செய்கிறவங்க, அதாவது பிஸ்னஸ் மேன். 20% முதலீட்டாளர்கள், அதாவது இன்வெஸ்டர்ஸ். 5% பிறக்கும்போதே பணக்காரராக பிறக்குது, அதாவது அவங்க அப்பா அல்லது தாத்தா எல்லாம் நல்லா பணம் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதனால் அவங்க பிறக்கும்போதே பணக்காரராகவே பிறப்பாங்க. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. கடைசி 5% திறமையை வைத்து பணம் சம்பாதிப்பவர்கள், அதாவது ஸ்கில் பேஸ்டுன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு அத்லெட்ஸ், சினிமா உலகத்தை சார்ந்தவர்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா, அதாவது யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சராக இருந்து அதன் மூலம் பணம் சம்பாதிப்பவர்கள். இந்த லிஸ்ட்டில் இல்லாதவங்க யார் தெரியுமா? சாதாரண சம்பளம் வாங்கக்கூடிய அல்லது வருமானம் பெறக்கூடிய நம்மளை போன்ற நடுத்தர மக்கள் தான். அப்போ நடுத்தர மக்கள் நம்ம Middle Class மாதவன் பணக்காரனா ஆகவே முடியாதா? அதுக்கு எதாவது வழியே இல்லையா? இருக்குங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அதற்கான வழிமுறை சொல்கிறேன். முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கரெக்டாக வந்து சேரும். வீடியோவில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், பணக்காரங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதை விட அவங்க எதையாவது ஒன்று ஓன் பண்ணுவாங்க, அதாவது ஓனர்ஷிப்பை கையில் எடுத்துக்குவாங்க. அதுதான் மிக முக்கியமான சீக்ரெட். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் கையில் ஓன் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ஏதாவது ஒரு பிஸ்னஸ், இல்லை நல்ல ஒரு விலை உயர்ந்த அசட்ஸ், இல்லை நல்ல வருமானம் தரக்கூடிய வழி, இது எதுவுமே இல்லையா? இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக உங்களால் அதை மாற்ற முடியும். அதாவது ஓனர்ஷிப்பை நீங்கள் கையில் எடுக்க முடியும். பணக்கார ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்? எல்லாருக்கிட்டேயும் அப்பா அல்லது தாத்தா சேர்த்து வச்ச சொத்து இருக்காது. ஆனால் நம்ம முயற்சியால் நம்ம பசங்களுக்கு அல்லது நம்ம பேர பசங்களுக்கு செல்வத்தை ஈட்ட முடியும் இல்லையா? அப்படி தானே அந்த தாத்தா இல்லை அப்பாலாம் பண்ணியிருப்பாங்க. அந்த பாயிண்டில் நீங்கள் யோசிங்க. அப்படியே வெளியே வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் தள்ளு வண்டியில் ஒரு பிரியாணி கடை இருக்கும். அதே கடையை ஒரு 4-5 வருஷம் பொறுத்து பாருங்கள், அவர் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் லெவலில் எடுத்திருப்பார். இது எல்லாரும் பண்ண மாட்டாங்க. தொழில் முனைவோர் அதாவது வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி பிளாட்ஃபாரத்தில் பழக்கடை போட்டவர் இன்றைக்கி மிகப்பெரிய பிராண்டாக பல்வேறு பிரான்ச்சஸோடு உயர்ந்து நிற்கிறார். நான் சொன்ன உதாரணம் எல்லாமே மிகப்பெரிய பிராண்ட். அது இல்லாமல் மிடில் லெவலில் சில பிராண்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வெளியவே தெரியாது. ஆனால் சூப்பராக ஓனர்ஷிப், அதாவது பிஸ்னஸ் ஓன் பண்ணி நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்களும் அந்த வழியில் ட்ரை பண்ணி பாருங்களேன். மிக சின்னதாக ஆரம்பிங்க, பெருசாக ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. சின்னதாக ஆரம்பிங்க. கையில் இருக்கிற சேவிங்ஸை வச்சுட்டு ரிஸ்க் இல்லாமல் சிம்பிளாக ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் கடின முயற்சி எதிர்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆலடி பட்டியான்னு சொல்லிட்டு ஒரு கருப்பட்டி காப்பி ஃபேமஸாக இருக்குது. அவங்களாம் பாருங்கள், காலேஜ் படிக்கும்போது சின்னதாக ஸ்டால் போட்டார். அதோட டிமாண்ட் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு சூப்பராக கடை ஆரம்பிச்சிட்டார். இது மாதிரி சின்ன சின்ன தாட், சின்ன சின்ன ஸ்பார்க்கு தான் உங்களுக்கு பிஸ்னஸை ஓனர்ஷிப், அதாவது பிஸ்னஸை ஓன் செய்ய வைக்கும் உங்களை. உங்கள்கிட்ட கையில் ஓரளவுக்கு பணம் இருக்குது, ஆனால் எந்த பிஸ்னஸ் ஐடியா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இப்போ எது நல்லா போகுது உங்கள் ஏரியாவில் போய் பாருங்கள், எது நல்ல டிமாண்ட் இருக்குதுன்னு பாருங்கள். அது சார்ந்த ஃப்ரான்சைஸ் கொடுப்பாங்க, பிராண்டிங் ஏற்கனவே பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்க ஃப்ரான்சைஸ் கொடுப்பாங்க. அதை எடுத்து நீங்கள் ஷாப்பை வந்து நீங்கள் அவுட்லெட் எடுத்து தாராளமாக. இல்லைங்க நான் ஏற்கனவே வேலைக்கு போயிட்டுருக்கேன், அதுக்கே டைம் சரியாக இருக்குது, எனக்கு பிஸ்னஸ்லாம் பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்கு எனக்கு டைமும் இல்லைன்னு நினைக்கிறவங்க கையில் ஓரளவுக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு லாங் டேர்மில் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் SIP இதில் நல்லா இருக்காங்க. அதற்கான வல்லுநர்கள் நீங்கள் பாருங்கள். பார்த்து அவங்க கைடன்ஸில், கரெக்டான கைடன்ஸில், லாங் ஸ்டாண்டிங்கில் நீங்கள் தாராளமாக பணத்தை சம்பாதிக்கலாம். கோல்டில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் நல்லா சேர்த்து வச்சுட்டு கோல்டு காயினாக வாங்கிட்டே வாங்க. நான் சொல்கிறது எல்லாமே வந்து லாங் டேர்மில் தான் நீங்கள் திங்க் பண்ணணும். ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் கிடையாது. எடுத்து ஒரு 10 வருஷம் அப்படின்னு ஒரு எடுத்து வைங்க. உங்கள் தாட் எடுத்து வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வாங்க. வேறு எதுலேயும் செலவு பண்ணாதீங்க. கரெக்டாக ஃபோக்கஸாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் பணம் சேரும். இப்போ நான் சொன்ன கேட்டகரி எல்லாமே செகண்ட் கேட்டகரி, அதாவது இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள். ஏதாவது ஒன்று முதலீடு பண்ணிகிட்டே இருப்பாங்க. தங்கத்திலேயோ அல்லது இதில் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ முதலீடு பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அந்த வழிமுறை தான் சொல்கிறேன். அடுத்து வந்து முதலீட்டாளர்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு வழின்னா ரியல் எஸ்டேட். ரொம்ப கம்மி விலையில் நல்லா பார்த்துட்டே இருப்பாங்க, எந்த இடத்துல நல்லா டெவலப் ஆகுது அந்த இடத்துக்கு போய் குறைஞ்ச ரேட்டில் மனையை வாங்கி போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷம் போது சூப்பராக இம்ப்ரூவ் ஆகி நல்லா அப்ரிசியேஷன் ரேட்டு கொடுக்கும் அவங்களுக்கு. இது மாதிரி எத்தனையோ உங்கள் கண்ணெதில் நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்ல நியூஸ் அல்லது பேப்பர் பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கீம் எங்கெல்லாம் போடுறாங்கன்னு பாருங்கள். அது பக்கத்தில், அதாவது தள்ளி ஒரு 20-30 கிலோமீட்டர் தள்ளி கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அந்த இடம் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரும். இதுவரையும் நம்ம 2 கேட்டகரி பார்த்தோம். இப்போ மூணாவது கேட்டகரி, அதாவது திறமையை அடிப்படையாக வைத்து பணம் சம்பாதிப்பது, ஸ்கில் பேஸ்ட்.
நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய யூடியூப்பில் எத்தனையோ பேர் வந்து லட்சக்கணக்காக மாதம் மாதம் லட்சக்கணக்காக பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. எத்தனையோ இன்ஃப்ளூயன்சஸ் உங்களுக்கே தெரியும். இன்ஸ்டாகிராமில் பிராண்டிங் பண்ணி நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க எதையுமே இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல. அவங்க டைமையும் அவங்க ஸ்கில் என்ன தெரியுதோ அந்த ஸ்கில்லை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த கேட்டகரியில் நீங்கள் சேஃபாக ப்ளே பண்ணலாம். எந்த பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல் ஃபோன் போதும். அதை வச்சுட்டு நீங்கள் தாராளமாக பணம் சம்பாதிக்கலாம். மனது இருந்தால் மார்க்கம் உண்டு. இப்போ நான் சொன்ன எல்லா கேட்டகரியுமே நீங்கள் கண்ணெதிரில் உங்கள் கண் முன்னாலே நடக்கக்கூடிய நிகழ்வில் தான் நான் தொகுத்து உங்களுக்கு சொல்லுறேன். சரிங்களா? ஏதோ கற்பனை கதையோ இல்லை நடக்காத கதையோ இல்லை, நம்ம கண்ணெதிரில் நடக்கக்கூடிய எல்லா கதையும் தான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வழி இருக்குதுன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? உங்கள் வருமானம், உங்கள் சம்பளம் எவ்வளோ என்று உங்களுக்கு தெரியும். அதே போல் உங்கள் சொத்து மதிப்பு என்னன்னு தெரியும். ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ, இருக்கிற வேலை விடாதீங்க, இருக்கிற வருமானத்தை விடாதீங்க. உங்கள் டைம் ஓய்வு நேரத்தில் மேக்சிமம் எந்த அளவுக்கு திறம்பட ஸ்கில் பேஸ்டோ இல்லை வேறு ஏதாவது இருக்கிற பணத்தை சேமித்து வச்சு ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் லாங் டைமில் ஷார்ட் டைமில் பணக்காராக முடியாது. லாங் டைமில் திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பணக்காரர் லிஸ்ட்டில் நீங்களும் கண்டிப்பாக வர முடியும். நம்ம எய்ம் வந்து உலக டாப் 10 பணக்காரரோ அல்லது இந்தியாவில் டாப் 10 பணக்காரரோ இல்லைங்க. நம்ம லைஃப் ஸ்டைல், அதாவது ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கிற மாதிரி ஒரு லைஃப் இருக்கணுங்க. அதுதாங்க மிக முக்கியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.